வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னா, இந்த சந்தேக புத்தி இருக்குல்ல, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சந்தேகப்படுறது, கணவன் மனைவியை சந்தேகப்படுறது, மனைவி வந்து கணவனை சந்தேகப்படுறது, இந்த மாதிரி சந்தேக புத்திக்கு எப்படி மலர் மருந்து கொடுத்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு பேஷண்ட் சொன்னதை அப்படியே நான் சொல்றேன். 2-3 பேஷண்ட்டுக்கு நான் மலர் மருந்து கொடுத்து சரி பண்ணியிருக்கேன். அவங்க சொன்னதை அப்படியே நான் சொல்கிறேன். ஒரு பேஷண்ட் சொன்னாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃபை வந்து சந்தேகப்பட்டுகிட்டே இருப்பாராம். எப்படின்னா, இவங்க ஏதாவது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, இவங்களோட கொலீக்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கூட பேசினா வந்து இவர் சந்தேகப்படுவாராம். ஆனால் நேராக கேட்க மாட்டாராம். ஆனால் அந்த மாதிரி இவங்க ஏதாவது பேசுனாங்க, வந்தாங்க, எதிரில் பார்த்தாங்க, பக்கத்தில் பேசுனாங்கன்னா இவர் வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே ரொம்ப அமைதியாக அப்செட் ஆயிடுவாராம், ரொம்ப கோவப்படுவாராம். அந்த சந்தேக புத்தியை வந்து அவங்க மேலே வந்து ஒரு அதிகாரமாக அந்த மனசில் வச்சுக்கிட்டு அதை வச்சுட்டே அவங்கள டீஸ் பண்ணிட்டே இருப்பாங்களா. அவங்க அரகண்டா இது பண்ணுறது, நான் சொன்னதான் நீ கேட்கணும் அப்படின்ட்டு ரொம்ப அரகண்டா அவரை பிஹேவ் பண்ணுவாராம். அப்புறம் இன்னொரு பேஷண்ட்டு என்னன்னா, சந்தேக புத்தி தான். கணவன் வந்து மனைவி மேலே சந்தேகப்படுறது. எப்படின்னா, இவர் வந்து ஒரு டூ வீலரில் 2 பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போயிட்டே இருப்பாங்களாம். இதுக்கு யாராவது ஒரு ஆம்பளைங்க, ஒரு ஹேண்ட்ஸமாக ஒருத்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா உடனே வண்டி நிறுத்திட்டு திரும்பி ஒய்ஃபை பார்ப்பாராம். பார்த்துட்டு நீ அவனை தானே பார்த்த, அவனை தானே பார்த்தேன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே மிரட்டுற மாதிரி ரோட்லேயே நின்றுட்டு அவங்கள கேட்பாங்களாம். இவங்க ரொம்ப எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒரு பொண்ணை பார்த்து ரோட்டில் நின்று அவனை பார்த்தையா பார்த்தையான்னு கேட்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அந்த பொம்பளை ஒய்ஃப்க்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அவர் டெய்லி வேலைக்கு போவார்ல, அப்போ வந்து இந்த ஒய்ஃபை வந்து உள்ளே வச்சு கதவை லாக் பண்ணிட்டு போயிடுவாராம். ஆஃபீஸ் போயிட்டு வந்து அவர் ஈவினிங் வருவார்ல, வந்தப்பறம் தான் திறந்து விடுவாராம். அது வரைக்கும் ஒய்ஃப் எங்கேயுமே போகக்கூடாது, அவ்வளோ சந்தேக புத்தி. ஏதாவது ஒய்ஃப் வந்து நம்ம வேலைக்கு போன நேரத்தில் எங்கேயாவது போயிடுவாங்க, இல்லை யார் கூடயாவது பழகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தேக புத்தி. இந்த மாதிரியும் இருக்காங்க. ஆனால் வந்து ஆம்பளைங்களை மட்டும் தப்பு சொல்லக்கூடாது, இந்த சந்தேக புத்தி லேடிஸ்க்கும் இருக்குது. மனைவி வந்து கணவன் மேலே சந்தேகப்படுறது. சில லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து வேலையை விட்டு வந்தவுடனே என்ன பண்ணாங்கன்னா ஃபோனை பார்ப்பாங்க, யார் கூடயாவது பேசியிருக்காங்களா, யாராவது அவங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, அவங்க ஏதாவது பழைய எக்ஸ் லவர் யாராவது அவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய இருக்காங்க. லேடிஸ் இருக்காங்க, ஜென்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இல்லை, சில கேட்டகரி இருக்காங்க. அதுக்காக எல்லாருமே கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறது, மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறது அப்படி சொல்லலை, சில அப்படி இருக்காங்க. இது வந்து அவங்க மேலே தப்பு கிடையாது, அவங்களுக்கு வந்து அந்த கேரக்டர் அந்த மாதிரி, அவங்க பிறக்கும் போதே சில புத்திலாம் மாறான்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி சந்தேக புத்தி இருக்கிறவங்களுக்கு இந்த மலர் மருந்து இது வந்து ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஏன்னா அவங்க வந்து ஒரு எதிர்மறை எண்ணங்கள் இருக்குது. ஒருத்தர் சிலர் கோவப்படுவாங்க, சிலர் வந்து இன்ஃபீரியாரிட்டி இருக்கும், சிலருக்கு வந்து ரொம்ப பயம் இருக்கும், பதட்டம் இருக்கிற மாதிரி இவருக்கு இந்த சந்தேக புத்தி பிறப்பிலேயே இருக்கும். இதை எப்படி அவங்க எதிர்மறை எண்ணத்தை நேர்மறை எண்ணமாக மாத்துறதுன்னா அதுக்கு அருமையான மலர் மருந்து இருக்கு. என்ன மருந்துன்னா ஹாலின்ற ஒரு மலர் மருந்து. இந்த மலர் மருந்தோட கேரக்டர் என்னன்னா, சந்தேகப்படுறது, பொறாமப்படுறது, அடுத்தவங்களை பழி வாங்குறது, இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்களை வந்து அந்த எதிர்மறை எண்ணத்தை வந்து நேர்மறை எண்ணமாக மாற்றி அவங்கள சாந்தப்படுத்துறது. அதுவும் இல்லாமல் இந்த சந்தேகப்படுறவங்களுக்கு என்ன இருக்கும்னா ரொம்ப கோவம் வரும். அதாவது ஒய்ஃபை பார்த்தாலோ கணவனை பார்த்தாலோ அந்த நினப்பு தான் ஓடிட்டே இருக்கும். அதுக்குனால ரொம்ப கோவம் வரும், ரொம்ப அதிகார திமிரில் இருப்பாங்க, ரொம்ப ஹிட்லர் மாதிரி நடந்துக்குவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஹாலின்ற மலர் மருந்து கூட செரிப்புளின்ற ஒரு மலர் மருந்து, ஒயின்கிற ஒரு மலர் மருந்து, இதை கொடுத்துட்டே வரும்போது அவங்களோட வந்து அந்த எதிர்மறையான எண்ணங்கள் மாறி, அந்த சந்தேக புத்தி மாறி, அந்த கோபம், அந்த அதிகார திமிர் மாறி அவங்க வாழ்க்கையை வந்து தெளிந்த நீரோடை போல அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இந்த மலர் மருந்து அருமையாக வேலை செய்யும். நான் நிறைய பேஷண்ட்டு கொடுத்து அந்த ரிசல்ட்டும் எடுத்திருக்கேன். உங்களில் யாருக்காவது இது சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய நிறைய மருத்துவ தொடர்பான பதிவுகள் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எல்லோருமே உடலளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.